Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Exam preparation tips பத்தி தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து இன்னும் ஒரு மூணு மாசத்துல நமக்கு வருது. இது லாஸ்ட் மூணு மாசம். இந்த மூணு மாசத்தை வந்து நம்ம சரியா வந்து யூஸ் பண்ணா கண்டிப்பா நம்மளால வந்து நிறைய மார்க் வந்து எடுத்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கு எப்படிலாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம படிக்கிறதுக்கு ஏத்த ஃபர்ஸ்ட் இடத்த வந்து சூஸ் பண்ணணும். ஒரு அமைதியான சத்தம் இல்லாத இடத்த வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிற இடத்த வந்து நீங்க முதல்ல உட்கார படிக்கிறதுக்கு சூஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து அமைதியா வந்து உக்காந்துக்குங்க. உக்காந்து ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி வந்து ஆஹ் ஒரு தியானம் பண்ணிட்டு கடவுளை வந்து நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு படிக்கணும்னு நினைக்கிற விஷயத்த கரெக்டா வந்து படிச்சு முடிக்கணும். நான் படிக்கிற கொஸ்டின் வந்து எனக்கு எல்லாமே ஞாபகத்துல வந்து இருக்கணும். இந்த கொஸ்டின் எனக்கு எக்ஸாம்ல வரணும், நான் எழுதி வந்து நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டு மனசுல கொஞ்ச நேரம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் முதல் அதுக்கு மேல உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வந்து படிக்கலாம். படிக்கிறப்ப வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு வந்து டைம் போட்டு வந்து படிங்க. ஏன்னா கண்டினியூஸா ஒரே சப்ஜெக்டை வந்து படிச்சாலும் நமக்கு வந்து போர் அடிக்கும், மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதனால வந்து ஒன் ஹவருக்கு ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ற போல வந்து படிங்க. அந்த ஒன் ஹவர் வந்து படிக்கிறப்போ வந்து பத்து நிமிஷம், முதல் பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் என்ன படிச்சீங்களோ அதை ரீகால் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம் கடைசி பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து என்ன படிச்சீங்களோ அதை திரும்ப ரீகால் வந்து பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப நம்ம ரீகால் பண்ணி பாக்குறப்போ வந்து அந்த படிச்சது வந்து எப்பவுமே வந்து மறக்கவே மறக்காது. ரொம்ப கஷ்டமா இருக்கிற கொஸ்டின்லாம் வந்து எழுதி பாருங்க. எவ்வளவு எழுதி பாக்குறீங்களோ அவ்வளவு வந்து எக்ஸாம் அப்போ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேக்ஸ்ல எல்லா சம்ஸுமே வந்து போட்டு பாருங்க. எவ்வளவு அளவுக்கு போட்டு பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா டக்கு டக்குன்னு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல வந்து ஒரே இடத்துல வந்து சிந்தனையில வந்து இருக்காது. திரும்ப திரும்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும். அப்ப வந்து உங்களோட மனசை இழுத்து பிடிங்க, எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகாத, திரும்ப வந்து படிப்பிலே கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உங்களால வந்து ரீச் பண்ண முடியும், படிச்சு முடிக்க முடியும். படிக்கிறன்ற பேர்ல நானும் படிக்கிறேன்ட்டு வந்து அஞ்சு மணி நேரம் புக்கே பார்த்துட்டு உட்காந்தீங்கன்னா எந்த யூஸ்மே கிடையாது. படிக்கணும்னு நினைக்கிறத படிச்சு முடிக்கணும். ஒரு ஒன் ஹவர் எடுத்தீங்கன்னா இந்த டைம்ல நான் இந்த இந்த லெசன் ஒரு மணி நேரம் ஒரு சப்ஜெக்ட் ஒரு லெசன் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மணி இந்த ஒரு மணி நேரத்துல இந்த லெசன் நான் ஃபுல்லா படிச்சு முடிப்பேன் அப்படின்னு டார்கெட் வச்சு படிங்க. அப்பதான் உங்களால வந்து ரீச் பண்ண முடியும். இல்லைன்னா படிக்கிறன்ற பேர்ல எவ்வளவு நேரம் புக்கையே பார்த்துட்டு உட்காந்தாலும் ஒன்னும் ஏறாது. படிக்கிறப்ப ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட வந்து படிங்க. நீங்க படிக்கிற கொஸ்டின் ஃபுல்லா உங்களுக்கு மைண்ட்ல இருக்கு, புரிஞ்சு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வந்து நல்லா படிங்க. இல்லையா இல்லைன்னா அப்படியே ரொம்ப நேரம் படிச்சிருந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. வீட்டுல இருக்கவங்களும் பசங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க நினைப்பாங்க வேண்டி, அதனால எந்த யூஸுமே கிடையாது. உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் வேற இடத்துல இருந்து நீங்க புக்கை பார்த்தா எந்த ஒரு யூஸுமே கிடையாது. கான்சென்ட்ரேஷனோட புரிஞ்சு வந்து படிங்க. ஒரு ஒரு மணி நேரம் படிச்சா கூட வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கான்சென்ட்ரேஷனோட படிச்சீங்கன்னா உங்க லைஃப் லாங் வந்து அந்த கொஸ்டின் வந்து மறக்கவே மறக்காது.
ஒரு இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப அந்த அஞ்சு சப்ஜெக்டையும் பார்த்தீங்கன்னா வந்து one hour one hour time விட்டு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து படிங்க. படிச்சுட்டு இந்த இந்த ஒரு நாளைக்கு வந்து படிக்கிற கொஸ்டின் எல்லாமே வந்து என்ன பண்றீங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி திரும்ப இன்னைக்கு என்னெல்லாம் படிச்சோம் அப்படின்றத திரும்ப வந்து ஒரு ரீகால் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த படிச்ச கொஸ்டின் வந்து ஞாபகம் இருக்கா இல்லையான்றது தெரியும். அப்படியே மறந்துட்டீங்கனாலும் திரும்ப மறுநாள் வந்து எழுந்து ஆஹ் படிக்கிறப்போ எந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு மறக்கிற போல இருக்கோ அந்த கொஸ்டினை வந்து திரும்ப வந்து படிங்க. எப்பவுமே வந்து கஷ்டமான சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா விடிய காலம் வந்து ஒரு நாலு மணி போல வந்து எழுந்து படிச்சீங்கன்னா மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்ப படிச்சது வந்து மறக்கவே மறக்காது, நல்ல ஞாபகத்துல வந்து இருக்கும். அந்த டைம்ல வந்து எழுந்து படிக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு இந்த ஒன் வீக்ல வந்து என்னெல்லாம் வந்து படிச்சீங்களோ அதை வந்து வீக்கெண்டில் பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் போல வந்து எழுதி பாருங்க. அப்பதான் இந்த வீக்ல என்ன படிச்சீங்கன்றது வந்து உங்களுக்கு புரியும், மறக்கவும் மறக்காது. அது இப்போ ஒரு ஒரு மாசம் இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மாசம் ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னாவே வந்து உங்களால எல்லா லெசனுமே வந்து கம்ப்ளீட்டா எல்லா சப்ஜெக்ட்டுமே ஓரளவுக்கு முடிக்க முடியும். முடிச்சிட்டீங்கன்னா வந்து அடுத்து என்ன பண்றீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரா ஒரு மூணு மணி நேரம் எக்ஸாமுக்கு டைம் செட் பண்ற போல செட் பண்ணிட்டு வந்து நீங்களே எழுதி பாருங்க. அப்படி எழுதி பாக்குறப்பதான் வந்து எந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு வந்து படிக்கலையோ அதெல்லாம் திரும்ப படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எழுதுறப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாம்ல வந்து ஃபாஸ்டா வந்து எழுதுறதுக்கும் வரும், ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீட்டா வரும். எவ்வளவு எந்த அளவுக்கு எழுதி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹால்ல வந்து ஈஸியா வந்து இருக்கும். அந்த அது போல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது போல நீங்க கண்டினியூஸா இந்த மூணு மாசமே வந்து எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதி எழுதி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உனக்கு எக்ஸாம்ல வந்து எக்ஸாம் ஃபியரே வந்து இருக்காது. அசால்ட்டா போயிட்டு நீங்க வந்து எக்ஸாம் வந்து எழுதிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் வேர்டு ஃபுல்லா ரிவிஷன் பண்ணுங்க. அப்புறம் டூ மார்க்ஸ் எல்லாமே கொஸ்டின் கரெக்டா படிங்க. ஒன் மார்க் டூ மார்க் எல் எதையுமே விடாதீங்க, எல்லாமே நல்லா படிங்க. படிக்கிற பசங்க ஃபைவ் மார்க் டென் மார்க் எல்லாமே ஃபுல்லா படிச்சுக்குங்க. எங்க ஒரு அளவுக்கு ஆவரேஜா இருக்கிற என்ன எனக்கு அந்த அளவுக்கு படிக்க முடியாது அப்படின்றவங்க வந்து டூ மார்க் ஒன் மார்க் மட்டும் ஃபுல்லா படிச்சுட்டு ஃபைவ் மார்க் டென் மார்க்லாம் வந்து முக்கியமான கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்லாம் பார்த்து அந்த கொஸ்டின் மட்டுமாச்சும் வந்து படிங்க. அப்படி படிச்சா கூட உங்களால ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும் மார்க். இது போல வந்து நீங்களே உங்களுக்குள்ள ஒரு டைம் செட் பண்ணிட்டு வந்து படிங்க. யாரும் உங்களை வந்து உங்களை படிங்க படிங்க படிங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு எந்த மைண்ட்ல வந்து ஏறாது. நீங்களே வந்து நம்ம படிச்சா நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க முடியும். உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி நீங்களே படிச்சாதான் உண்டு. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஃபோர்ஸ் பண்ணாலும் வந்து ஏறாது. தானே தன்னோட தவறை வந்து உணர்ந்தாதான் வந்து நம்ம லைஃப்ல வந்து மேல வர முடியும். உங்க லைஃப் நல்லா இருக்கணும்னா நீங்க வந்து படிச்சாதான் வந்து வாழ்க்கையில வந்து மேல வந்து வர முடியும். அப்போ இதுதான் உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ இந்த இந்த எக்ஸாம்ல நல்லா கான்சென்ட்ரேஷனோட நம்ம படிச்சா நம்ம நல்லா மார்க் எடுக்க முடியும், அடுத்தது நல்ல கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டு நல்லா படிங்க. படிச்சதை நல்லா எழுதி பாருங்க. அப்பதான் எக்ஸாம்ல வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு எக்ஸாம்ல ஈஸியா இருக்கும், நல்லா எக்ஸாம் எழுத முடியும்.
எந்த ஒரு பயமும் வந்து இருக்காது. இந்த இது போல வந்து நீங்க இந்த சின்ன சின்ன விஷயத்த உங்களுக்குள்ள மாத்தி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நிறைய மார்க் எடுத்து வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION subscribe பண்ணுங்க. நன்றி.